கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஜூன் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஜூன் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 2-3 மாதமாக ரொம்ப ஹெக்டிக் ஷெட்யூல், ஹெல்த்தோடைய ப்ராஸ்பெக்ட்னால என்னால் வந்து ரெக்கார்டிங் பண்ண முடியல, அதாவது உங்களுக்கு பலன் சொல்ல முடியல, என்னை மன்னிக்கணும். இனிமேல் நம்ம வந்து மந்த்லி பலன்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிடலாம், கொடுத்துடலாம். அதில் இந்த ஜூன் மாதத்தில் பார்க்கும்பொழுது சஷ்டி விரதமும் திருவோண விரதமும் ரொம்ப முக்கியமாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம். ஏன்னா இதில் என்ன, சூரியன் 17ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு கிளம்புகிறார். சூரியன் சுக்கிரன் புதனுடைய காம்பினேஷன் மிதுனத்துக்கு போகிறார். அது வரைக்கும் ரிஷபத்தில் தான் சஞ்சாரம் செய்கிறார். 4 கிரக சேர்க்கை இந்த ஒரு மாதம் ரிஷபத்தில் ஏற்பட போகிறது. இதில் நடக்கக்கூடிய பலவிதமான நன்மைகள் இருக்கிறது. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு நற்செய்தி. கை தட்டிக்கணும். ஏன்னா வீடு, மனை, வாகனங்கள், அண்ணன் தம்பி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பாதிப்புகள் எல்லாமே நிரந்தரமாக முடிந்துவிடும். எல்லாமே உங்கள் வசமாகும். ரெண்டாவது இடத்துல 10ல் குரு உட்காந்துருக்கார். வேலையில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றவங்களுடைய வீட்டில் பஞ்சாயத்துகளில் முடிஞ்ச அளவுக்கு போகக்கூடாது. ஏன்னா குரு அந்த இடத்துல உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக தேவையில்லாமல் நம்ம மேலே ஒரு அபாண்டமான பழியை சுமத்தக்கூடிய நிலைமைகள், யாரோ பண்ண குத்தத்துக்கு நமக்கு வந்து பிரச்சனை கொடுக்குற மாதிரி, அதே மாதிரி வேலைகளையுமே நிரந்தரத்தன்மை இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. கவனம் தேவை. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் உட்கார போகிறார் 17ஆம் தேதிக்கு அப்புறம். அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது தான் உண்மை.
அது வரைக்கும் வேலையில் பிரச்சனை இருக்காது, சூப்பராக இருக்கும். 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன், புதன், சுக்கிரன் மூன்றுமே மூன்று கிரகங்கள், முக்கியமான கிரகங்களில் 2 சுப கிரகங்கள், ஒரு ராஜ கிரகம். அந்த கிரகம் உட்காரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மிதுனம்ங்கிறது வண்டி, வாகனம், பிரயாணம், எண்ணம், ஜன்னலோரம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் சிம்மத்துலேருந்து பார்க்கும் பொழுது ரொம்ப முக்கியமாக அது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் உட்கார்றதுங்கிறது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்க போகிறது, நண்பர்கள் வட்டத்தில் பெரிய ஒரு மதிப்பு கொடுக்க போகிறது, கௌரவம் கொடுக்க போகிறது, பொருளாதார ஏற்றம் கொடுக்க போகிறது, பலவிதமான சக்ஸஸ், அதாவது வீடு, மனை, வாகனங்கள், சொத்துக்கள், பணம், பொருளாதாரம், பதவி, புகழ் எல்லாமே கிடைக்கும். 11ஆம் இடம் சச் அ பியூட்டிஃபுல் பிளேஸ். ஒரு எந்த கிரகம் அப்படிங்கிறது சுபகிரகம். சுபகிரகம்னா சூரியன் போய் 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் ஜனனகான ஜாதகத்தில் உட்காந்துட்டான் அப்படின்னா அந்த ஒரு ஜாதகத்திற்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் பரிகாரமாகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. ஸோ இந்த மாதம் அது இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபினாமினல் ஒரு சேஞ்ச் வந்து உங்களுக்கு நடக்க போகிறது. ஸோ உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கீங்க. பொருளாதார ஏற்றம் அப்படிங்கிறது 100%, சந்தோஷம் அப்படிங்கிறது 90%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ஸோ ஜூன் மாதம் மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் பார்த்துட்டீங்க, 12 லக்னங்களுக்கான பலன்களும் நல்ல துல்லியமாகவே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லாருடைய வாழ்விலும் வசந்தம் வீச, எல்லா விதமான நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க, பகவத் சங்கல்பம், பகவத் ஆசீர்வாதம் எப்பவுமே இருக்க, உங்கள் குழந்தைகள் தீர்க்க ஆயுஷ்மானாக இருக்க, சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சகிலோ பவந்து சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோணுகம் வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.